மேலே டவுனில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை இது வரைக்கும் கூட்ட முடியாது. இனி இந்த கூட்டத்தை அப்படி கூட்டணும் அப்படின்னா ஒரு பொதுக்கூட்டம் தான். இப்படி தெரிஞ்சிருந்தா பேசாத பூங்கா ரோட்லேயே கூட ஒரு பெரிய பந்தல் போட்டு போட்டிருக்கலாம். ஆனால் பணிமனையில் மூணு நகர செயலாளரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தராக இது ஏன்னா இது மாநகராட்சி ஆயிடுச்சு, இனிமேல் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தை காட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் பெரிய அளவில் இந்த நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளோ பேர் இங்கே நெருக்கமாக உட்காந்துருக்கிறோம், நெருப்புட்டி அடுக்கிற மாதிரி அடுக்கியிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பெண்களாக தான் இருக்கிறீங்க, முழுக்க பெண்கள். ஆண்களே எங்கேயோ காணா, எங்கேயோ ரெண்டு ஒன்று இப்படி இருக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வார்டு செயலாளர்லாம் எங்கே போனாங்க, கவுன்சிலர்லாம் எங்கே போனாங்கன்னு தேட வேண்டியதாக இருக்குது. முன்னாடி கொஞ்சம் விவரமான அக்காலாம் முன்னாடி உட்காந்துக்கிட்டாங்க. இவ்வளோ நெருக்கமாக இந்த கூட்டத்தை ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்தில் நடத்த முடியுமா? நடத்தினா நீங்க தான் வருவீங்களா? அரசாங்கம் தான் நடத்த விடுமா? அப்படி ஏதாவது ராணா ஆனந்தும் பூபதியும் நம்முடைய நல்லிப்பாளையம் சிவா இவங்கெல்லாம் ஒரு கூட்டத்தை இப்படி நடத்தணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா இவங்க மூணு பேரும் எங்கே தெரியுமா போய் நம்ம பார்க்கணும்? ஜெயிலில் தான் பார்க்கணும். அந்த அம்மா கரெக்டாக கையை காட்டுது, ஜெயிலுக்கு தான் போகணும். கூட்டம் நடத்த முடியாது. கொரோனா காலத்தில் அவ்வளோ பெரிய கஷ்டம். பக்கத்து வீட்டுக்காரங்களை போய் பார்க்க மாட்டோம். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு காப்பி தூள் கேட்டால் கூட நம்ம என்ன சொல்லணும்னா, தீந்துருச்சு, நானே உங்ககிட்ட தான் வாங்கலான் இருந்தேன், நீ முந்திக்கிட்ட அப்படிம்பாங்க. ஆனால் இன்னைக்கு கொரோனா பயம் இல்லை. இன்னைக்கு நான் வந்து கொரோனா namakkal இருக்கிற வரைக்கும் கொரோனா வந்ததே இல்லை. டெல்லிக்கு போனால் அங்கே கொரோனா வந்துருச்சு. இன்னும் இந்தியாவில் ஒரு சில இடங்களில் கொரோனா மரணங்கள் இருக்கிறது. அதே மாதிரி சைனா இந்த கொரோனாவை உற்பத்தி பண்ணி உலகம் முழுக்க அனுப்பின நாடு எதுன்னு கேட்டால் சைனா. அவங்க அந்த நாட்டிலையும் இன்னும் கொரோனா இருக்குது. ஆனால் நாம் இன்றைக்கு கொரோனா முகமு கவசம் இல்லாமல் இருக்கிறோம்னா அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி போட்டு தமிழ்நாட்டில் கொரோனாவை கட்டுப்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான். இரண்டு தவணை கொரோனா தடுப்பூசி போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் தடுப்பூசி போட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதை முதலமைச்சர் யாருன்னா தளபதி. இதை நான் சொல்லல, மோடி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு வருஷத்திற்கு முன்னாடியே சொன்னார், மான்சு மாண்டவியா, தமிழ்நாடு கொரோனா தடுப்பூசியை நூறு சதவீதம் போட்டு முடித்திருக்கிறது என்று சொல்லி.
அந்த கொரோனா காலகட்டத்தில் தான் எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டார், நீங்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், இந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், தினந்தோறும் வேலைக்கு செல்பவர்கள் கையில் காசு இல்லை, தினந்தோறும் கடைக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், மல்லிகை கடைக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், எத்தனையோ தினக்கூலிக்கு போகக்கூடியவங்க கையில் காசு இல்லை, பக்கத்து மாநிலத்தில் எல்லாம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ஐயாயிரம் கொடுக்குறாங்க, ஆந்திராவில் ஐயாயிரம் கொடுக்குறாங்க, கேரளாவில் ஆறாயிரம் கொடுக்குறாங்க, பக்கத்து மாநிலம் இங்க இருக்கிற நம்மளுடைய பாண்டிச்சேரியில் மூவாயிரம் கொடுக்குறாங்க, நீங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்டார். அதுல என்ன தப்பு? அப்போ உடனே எடப்பாடிக்கு கோபம் வந்துருச்சு. என்னன்னு சொன்னார்னா, நீங்க முதலமைச்சராக இருந்தா தருவீங்களா, திமுக ஆட்சியில் இருந்தா தருவீங்களான்னு கேட்டார். ஆனால் அப்பொழுதே எங்கள் தலைவர் சொன்னார், அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும், நீங்கள் இன்றைய தினம் வெறும் ஆயிரம் தான் கொடுத்திருக்கிறீங்க, நீங்கள் கொடுக்க தவறிய மீதி நான்காயிரத்தை ஆட்சிக்கு வந்தவுடன் தருவோம் என்று சொன்னார். அதே போன்று ஆட்சிக்கு வந்தவுடன் நான்காயிரத்தை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். அந்த பச்சை கலர் அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முழுசா நாலாயிரத்தை வாங்கவே இல்லையே அப்படின்னு. அம்மா, நாமக்கல்காரங்க கொஞ்சம் விவரமானவங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டு தவணையா கொடுத்தோம். உண்டா? உண்டாம்மா? அதுக்கடுத்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், பெண்களுக்கு இலவச பஸ் பயணம்னு சொன்னோம். நீங்க ஊருக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், எங்க போனாலும் இலவச பஸ் பயணம் டவுன் பஸ்ஸில். அப்ப ஓ பன்னீர்செல்வம் சொன்னார், நிதி அமைச்சராக இருந்தவர், நாங்கள் பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கிறோம், எங்களால் இது இலவச பஸ் பயணம் பெண்களுக்கு கொடுக்க முடியல, உங்களால் எப்படி தர முடியும், கம்பெனி திவால் ஆயிராதான்னு கேட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு இலவச பஸ் பயணத்தை அறிவித்தவர் நம்முடைய முதலமைச்சர், இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம பஸ்ஸில் போறப்ப டிக்கெட்டு தராங்க, டிக்கெட் தராங்கல்ல, ஆனால் அந்த டிக்கெட்டு காசு தரதில்லை. அந்த டிக்கெட்டுக்கு யார் காசு எடுக்க தராங்க அப்படின்னா, உங்களுக்கு அண்ணனாக இருந்து, தம்பியாக இருந்து, ஏன் உங்களுக்கு தந்தையாகவும் இருந்து அந்த டிக்கெட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் கட்டணத்தை செலுத்துகிறார் அரசின் சார்பாக. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பால் விலையை மூன்று ரூபாய் குறைச்சோம். பால் விலை வந்து மூன்று ரூபா குறைச்சோம். ஆனால் விவசாயிகள் பாலை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம சிவா நல்லா காடு தோட்டம் வச்சிருக்கிறாரு, அங்கிருந்து மாட்டிலிருந்து பாலை கறந்து கொண்டு வரணும். அவங்க சும்மா விடுவாங்களா? வாங்குறவங்களுக்கு மூன்று ரூபாயை குறைத்து பாலை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு ஆறு ரூபாய் கொடுத்த அரசாங்கம் தான் நம்முடைய அரசாங்கம், தளபதி மு க ஸ்டாலின் அரசாங்கம். ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோல் விலையை ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபாயை தான் குறைக்க முடிஞ்சது, அதுக்கு மேலே முடியாது. ஏன்னா மாநில அரசாங்க வரியிலிருந்து மூன்று ரூபா குறைச்சோம். அதுக்கடுத்து நகைக்கடன் தள்ளுபடி, அஞ்சு பவுன் இருக்கிற வரைக்கும் தான் நகைக்கடன் தள்ளுபடி. இங்கேயும் நிறையா பேர்த்துக்கு தள்ளுபடி ஆயிருக்கும். அதை கேட்டால் சில பேர் சொல்ல மாட்டாங்க, சில பேர் கா கையை தூக்குவாங்க, சில பேர் அரை கையை தூக்குவாங்க. அது இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்துரும்னு பயந்துக்குவாங்க. அதனால் நகைக்கடன் அஞ்சு பவுன் வரைக்கும் தான் தள்ளுபடி செய்ய முடியும், அஞ்சு பவுனுக்கு மேலே முடியவே முடியாது. நம்ம டாக்டர் செலின் டாக்டர் அண்ணன் இருக்கிறாரு, அவருக்கு தள்ளுபடி செய்ய முடியுமா? அவர் எத்தனை பவுன் வச்சிருக்கிறார், அவருக்கு தள்ளுபடி பண்ண முடியுமா? சரி, எம்எல்ஏ நினைக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்றாரு, நீங்க எம்பி உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருது? எனக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் எண்ப அமைச்சரை விட எனக்கு சம்பளம் அதிகம். எனக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் வருது. இந்த சம்பளத்தை எனக்கு அஞ்சு பவுன் வரைக்கும் நகை கடன் தள்ளுபடி பண்ண முடியுமா? அமைச்சருக்கு பண்ண முடியுமா? நம்ம அண்ணன் எம்எல்ஏ அண்ணனுக்கு பண்ண முடியுமா? ஏழை எளியோருக்கு தான் ஐந்து பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடி என்று சொன்னோம். ஏழை எளியோருக்கு ஐந்து பவுன் நகைக்கடனை தள்ளுபடி செய்து அவர்கள் வெச்ச நகையை திருப்பி கொடுத்தோம். எடப்பாடி வெறும் காயத்தை கொடுத்துட்டு போனார். ஒருத்தருக்கும் ஒரு பொட்டு குண்டுமணி நகையை கூட போன அதிமுக ஆட்சியில் திருப்பி கொடுக்கல. இதே நாமக்கல்லிலிருந்து மோகனூர் பக்கத்தில் பரளி என்ற இடத்தில் நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் பரளியில் முதல் நகையை நகைக்கடனை தள்ளுபடி செய்து ஒரு பெண்ணிடம் நகையை திருப்பி கொடுத்தோம். அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய அந்த பொட்டணத்தை பிரித்து பார்த்தா அதில் இருந்தது தாலிக்கொடி. என்னம்மா தாலிக்கொடியை வைக்கின்ற அளவுக்கு உனக்கு கஷ்டமா என்று கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு இருதய ஆபரேஷன் செய்தோம், அதுக்காக தாலிக்கொடியை வச்சோம். இன்னைக்கு தளபதி மு க ஸ்டாலின் மவராசன் எங்களுக்கு இந்த நகைக்கடனை தள்ளுபடி செஞ்சு இந்த பவுனை அஞ்சு பவுனை திருப்பி கொடுக்குறீங்கன்ட்டு. இந்த நாடே போற்றுகின்ற திட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சின்ன பசங்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு, காமராஜருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு பசியோடு போகக்கூடாது அப்படின்னு காலை உணவு திட்டத்தை அறிவித்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற குழந்தைகளுக்கு இன்றைய தின காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையான சாப்பாடு. ஒரு நாளைக்கு கிச்சடி நம்ம வீட்டிலே செய்ய மாட்டோம், ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு பொங்கல். காலையில் போகக்கூடியவங்களுக்கு பசியோட. அந்த அம்மா போ ரெட்டை மூக்குத்தி போட்ட அம்மா கேட்குது, ஏம்மா அப்படியா அப்படின்னு. ஏன்னா அதுக்கு வயசு அறுபது, உன் பேத்தி பேரனுக்கு தான் பொருந்தும்.
இத்தனை திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னொன்று, நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் உறுதியளித்தோம். என்ன தெரியுமா? பெண்களுக்கு மாதம் கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் வழங்குவோம் என்று சொன்னோம். இன்றைய தினம் தகுதியுள்ள பெண்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கியிருக்கிறோம். சில இடங்கள்ல கிடைக்காம இருக்கும். அந்த கிடைக்காத இருக்கிறவங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு வழங்கப்படும்னு நேற்றைய தினம் திருவண்ணாமலையில நம்முடைய udhayanithi stalin அறிவித்திருக்கிறார். தகுதி உள்ளவங்களுக்கு சில நேரத்தில் கிடைக்காது இருக்கும். அதுக்கான அப்ளிகேஷன் கூட இப்போ எல்லாமே நாங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். அதனால் வந்து அதுவும் வழங்கப்படும் என்று நம்முடைய இளைஞர் நலன்துறை அமைச்சர் திருவண்ணாமலையில் உறுதி சொல்லியிருக்கிறார். அதனால் அதில் வந்து யா முதியோர் உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறாக இன்றைய தினம் முதியோர் உதவித்தொகை உயர்த்தி இருக்கிறோம். இன்னைக்கு கைத்தறி விசைத்தறிக்கு இலவச மின்சாரம் ஆயிரம் யூனிட் என்று உயர்த்தி இருக்கிறோம். திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இவர்கள் பத்து வருஷம் என்ன செய்தார்கள்? நான் சொல்லுகிறேனே, இத்தனை திட்டங்களை, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம், காலை உணவு திட்டம், இலவச பஸ் பயணம், கொரோனாவுக்கு நாலாயிரம், புதுமை பெண் திட்டம், பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு கல்லு அரசு பள்ளியிலே படித்தவர்கள் அதற்கு மேற்பட்டு எந்த கல்லூரியிலே எந்த கல்லூரியில போய் பாலிடெக்னிக் படித்தாலும் டீச்சர் ட்ரைனிங் படித்தாலும் எந்த கோர்ஸ் படித்தாலும் ஆயிரம் ரூபாய். இப்போ அதை பசங்களுக்கும் ஏற்றி கொடுத்துருக்கிறார். பசங்களும் வாங்கிக்கலாம். ஏன் பெண்கள் மட்டுமா எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்துருக்குறோம். சரி, இவ்வளோ திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த மாவட்டத்திற்கு குறிப்பாக இந்த namakkal நகராட்சிக்கு என்ன செய்திருக்கிறோம் அதை நீங்கள்லாம் கேட்கலாம். எங்கள் ஊருக்கு என்ன செஞ்சீங்க? இதில் இணைக்கப்பட்ட பகுதி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் முயற்சி எடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அதற்கான ஆணையை பெற்று namakkal இந்த ரெண்டரை வருஷம் எங்களுடைய ஆட்சியில் நூறு கிலோமீட்டருக்கு எல்லா பகுதியிலும் ரோடு போட்டிருக்கிறோம். இன்னைக்கு குடிநீர் விநியோகத்தை சீர் செய்திருக்கிறோம். இந்த namakkal நகராட்சி இன்றைய தினம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. நேற்று தங்கமணி வந்து இங்கே பேசுகிறப்ப நம்முடைய மாவட்டத்துடைய அதிமுக அமைச்சர் தங்கமணி இவ்வளவு செய்கிறாங்களே, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலேன்னு அவர் கஷ்டம், அந்த வேதனையில் சொல்கிறாரு. என்ன தெரியுமா, அவங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு சொல்கிறாரு, மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா வரி அதிகமாயிரும். எந்த வரியும் அதிகம் ஆகாது. இது உண்மை. பக்கத்தில் கரூர் மாநகராட்சி ஆயிடுச்சு, வரி அதே வரி தான். எதையாவது பொய் பேசி உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்கலாம் என்று நினைக்கிறாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாவட்டத்தில் மட்டும் இன்றைய தினம் நாமக்கல்ல இந்த பெரிய எங்க இங்கே டவுனுக்குள்ளாரே வர முடியாது.
சனிக்கிழமை ஆயிட்டா ஆஞ்சநேயர் கோயிலிருந்து அந்த ரோட்டில் வந்தால் நமக்கு ஒரே டிராஃபிக். வெளியூர்காரங்கெல்லாம் நகராட்சிக்குள்ளார பூந்து அப்புறம் தான் வெளியில் போக முடியும். இந்த நிலையை மாற்றுவதற்கு இன்னைக்கு namakkal பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் முதலைப்பட்டியில் இருபத்தி நாலு கோடி ரூபாயில கட்டிட்டு வராங்க. திருச்சியிலிருந்து வரவங்க, வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாரும் இனிமேல் டவுனுக்குள்ளாரே வர தேவையில்லை. நாமக்கலுக்கு புறவழிச்சாலை ரிங் ரோடு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயிலே இன்றைய தினம் அமைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. எல்லாம் கண்கூடா பார்க்கறாங்க. தினமும் காலையில வாக்கிங் போறவங்க எல்லாம் இப்ப அந்த பைபாஸ் ரோட்டில் தான் நடந்து போறாங்க. இந்த namakkal முதலப்பட்டியிலிருந்து மூணு கட்டமாக இப்ப டெண்டர் விடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. திருச்சி ரோடு வரைக்கும் முதல் மூணு கட்டம் முடிஞ்சது. திருச்சி ரோட்டிலிருந்து அப்புறம் பரமத்தி சாலை அங்கே போய் தொட்டிப்பட்டிங்கிற இடத்துல போய் இணைப்பதற்கு நாலாவது கட்ட பணிகளும் நில எடுப்பு முடிஞ்சிருச்சு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த புறவழிச்சாலைக்கு மட்டும் நிலம் கொடுத்த விவசாயிகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதற்காக நூத்தி பதினாறு கோடி ரூபாய் அவர்களுக்கு நஷ்டீடாக மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. யாரும் எனக்கு நஷ்டீடு கம்மியா போயிடுச்சு, குறைவா போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்கத்திடம் கேட்டு அந்த நஷ்டீடு அவர்களுக்கு அந்த இழப்பீடு இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தனையும் நாங்கள் செய்திருக்கிறோம். அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த namakkal மாவட்டம் சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிஞ்சு முப்பது வருஷம் ஆகுது. இதற்கு தனியாக இன்றைய தினம் namakkal மாவட்டத்திற்கு மத்திய கூட்டுறவு வங்கி, மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். இவ்வளோ பேர் இங்கே லேடிஸ் இருக்கிறீங்களம்மா. நாங்கள் சுய உதவி குழுவில் சங்கத்தில் இருக்கிறவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த அம்மா பளிச்சுருந்தோம். எங்க அந்த பின்னாடி பக்கம்லாம் காணாம். இந்த சைடு சு சுய உதவி குழுவில் இருக்கிறவங்களாம் கை தூக்குங்க. இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறவங்களுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கிறது. எங்களுடைய திட்டங்களை நாங்கள் அடுக்கி கொண்டு போகலாம். காலை உணவு திட்டத்தை ஆரம்பித்தால் இலவச பஸ் பயணத்தை பற்றி சொல்லலாம். ஐந்து பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடியை சொல்லலாம். இந்த பகுதியிலே சாலை வசதியை சொல்லலாம். ஆனால் பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து அதிமுகவினர் என்ன செய்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பத்து வருஷம் என்ன செஞ்சாங்க அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ ஓட்டு கேட்டு வருவாங்க. எப்பா நீங்க பாருங்க, அங்கே உக்காந்துக்குவாங்க. நீங்க இப்படி வாருங்க, தூரம் வாங்க, நீங்க பேசாம நீங்க ஆமா உட்காருங்க, எல்லாம் யாரும் எந்திரிக்க மாட்டாங்க, உட்காருங்க. நீங்க பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க அதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். இப்ப ஓட்டு கேட்டு ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு ஒருத்தர் வராங்க. இன்னொன்று தாமரை மலரும்னு ஒரு கோஷ்டி வருது. பத்து இத்தனை நான் சொல்றேன்லம்மா பெரியம்மா, மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறோம், அஞ்சு பவுன் நகை கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறோம். காலையில் பசங்களுக்கு காலை உணவு திட்டம், இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம், அதே போன்று முதியோர் உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறாக உயர்வு, காலேஜ் படிக்கிற பிள்ளை பசங்களுக்கு மாதம் ஆயிரம், இத்தனை திட்டத்தை ரெண்டு ஆண்டு காலத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். எங்களிடத்திலே இவ்வளவு திட்டங்களை எங்களால் நெஞ்சுறுதியோடு சொல்ல முடியும். ஆனால் பத்தாண்டு காலம் அவர்கள் என்ன செய்தாங்க சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. நானும் அமைச்சர் கேட்குறோம். இன்னும் சொல்ல போனால் எம்எல்ஏ நானும் இந்த பத்தாண்டு காலத்தில் இதை இந்த namakkal நகராட்சிக்கு செஞ்சிருக்கிறாங்க, நாட்டு மக்களுக்கு இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று பத்தாண்டு காலம் அவருடைய ஆட்சியில் என்ன இருக்கு? ஏமா அந்த கவுன்சிலர் அம்மா மட்டும் என்னமோ என்னம்மா பத்தாண்டில் செஞ்சாங்க? அந்த நல்லிப்பாளையம் மாட்டுக்குது அந்த அம்மா குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த பின்னாடி உட்காந்துக்கிற அம்மா. பத்தாண்டில் என்ன செஞ்சாங்க? செஞ்சாங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? Mixie, grinder, fan. ஏமா அது நான் பேசுறது பார்த்தியா? அது நல்லிப்பாளையத்தில் இருக்கிறவங்க வரவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் வேகம். என்ன தெரியுமா? ஓடாத ஃபேனு, அரைக்காத மிக்சி, ஆட்டாத கிரைண்டர். இதையெல்லாம் சொன்னால் இந்த ரெட்டலை கோஷ்டி யாராவது இருந்தால் எந்திரிச்சு போயிடுவாங்க. மனசு அவங்களால பொறுக்காது. எந்த மிக்சியாவது நான் இப்போ அமைச்சர் தெளிவாக கேட்பார், ஏடிஎம்கே பீரியடில் அவங்க கொடுத்த மிக்சி எங்கேயாவது அரைச்சிருக்குதா? சட்னி அதுதாம்மா நான் தான் கேட்குறேன், சட்னி ஆட்டி இருக்குதா? கிரைண்டர் ஓடி இருக்குதா? ஆனால் எல்லாம் எங்கே போயிடுச்சு? பேரிச்சம்பழம் கடைக்கு போயிடுச்சு. அதான் நம்ம பேரிச்சம்பழத்துக்கு போயிடுச்சு. ஆனால் நாங்கள் கலைஞர் தாத்தான்னு இருந்தார், கலைஞர் தாத்தான்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் டிவி கொடுத்தோம். அந்த டிவி இன்னும் ஓடுது இல்லம்மா. இதுதான் எங்கள் தரமும் அவங்க தரமும் எங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். ஓடாத மிக்சியை கொடுத்தாங்க, அரைக்காத கிரைண்டரை கொடுத்தாங்க. இந்த பெரியம்மா மட்டும் கை தட்டவே இல்லை. இது இந்த பார்ட்டியா இருக்குன்னு நினைக்கிறேன். ரெட்டை மூக்குத்தி போட்டவங்களாம் இந்த பார்ட்டி. என்ன காரணம்? அவங்களால தாங்கிக்க முடியாது. ஓடாத மிக்சியை கொடுத்துட்டாங்கல்ல, அரைக்காத கிரைண்டரை கொடுத்துட்டாங்கல்ல. இன்னும் வேற என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? நிறைய செஞ்சாங்க. ஜெயலலிதா அம்மா மறந்த மறைந்த பிறகு நீங்கள் யாரும் மறக்கக்கூடாது. இங்க பெண்கள் இருக்கிறதுனால நான் இதை சொல்றேன். ஜெயலலிதா மறைந்த பிறகு ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய உண்மையை தெரிய வேண்டும் என்றால் கொடநாட்டில் அதற்கான ஆவணங்கள் இருந்தது. ஜெயலலிதாவுடைய சொத்து பத்து பத்திரங்கள் எல்லாம் கொடநாட்டில் இருந்தது. இந்த கொடநாட்டில் எஸ்டேட்டில் இருந்த ஜெயலலிதாவுடைய காவலர் ஓம் பகதூர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் கொல்லப்படுகிறார், கொலை செய்யப்படுகிறார்.
இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆத்தூர் அருகே சாலை விபத்தில் ஜெயலலிதாவின் கார் டிரைவர் கனகராஜ் மர்மமான முறையில் சாலை விபத்து என்று சொல்லி உயிரிழக்கிறார்கள். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அடுத்த சில நாட்களிலே ஜெயலலிதாவுடைய சிசிடிவி கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்தி வருகிறது. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மங்கள், கொடநாடு கொலை வழக்கு கேஸு கண்டுபிடிக்கிறதுக்கு அச்சாணியாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளி சயன் கேரளாவில் அவர் கார் மீது டேங்கர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டு சயனுடைய மனைவி வினுப்பிரியா அஞ்சு வயசு பொண்ணு நீலி சம்பவ இடத்திலே உயிரிழக்கிறார்கள். கொடநாடு கொலையும் கொள்ளையும் நாம் மறக்கத்தான் முடியுமா? மறந்து விடதான் முடியுமா? இங்கே பெண்கள் இருக்கிறீங்க, அந்த அம்மா போயிட்டாங்க, உங்களுக்கு எல்லாரும் இதுல பாதி கூட்டம் ஜெயலலிதா மேல கொஞ்சம் அன்பு இருக்கும். ஏன் எங்க கவுன்சிலர்களுக்கு கூட சில பேர்த்துக்கு ஜெயலலிதானா பிடிக்கும், உண்மைதான். ஏன்னா அவங்க பெண், அதனால தாய் குலங்கள் ஜெயலலிதா இந்த அளவிற்கு அரசியலிலே வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக வந்தார் என்று சொன்னால் அதில் தாய் குலத்தில் பெண்கள் அவர்கள் மீது ஒரு அன்பு வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு இந்த கொடநாடு கொலை சம்பவமும் கொள்ளை சம்பவமும் மறந்து விட்டோமா நாம? இவர்கள் இதையெல்லாம் மறைத்து உங்களிடத்திலே மீண்டும் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு வருவாங்க. கொடநாடு கொலையும் கொலையும் நாம் எந்த சூழ்நிலையிலையும் மறக்க கூடாது. இந்த பாவிகள் இந்த நாட்டை ஜெயலலிதா அம்மா அம்மான்னு உயிரோடு இருக்கிற வரைக்கும் எத்தனை அம்மா ஜெயலலிதாவை நிமிந்து கூட பார்க்க மாட்டாங்க. குமிஞ்சி குமிஞ்சே ஓடுவாங்க, குமிஞ்சே வருவாங்க. அப்பேற்பட்டவர்கள் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த கொடநாட்டில் இருக்கக்கூடிய சொத்து பத்து பத்திரங்கள் அத்தனை காலி, அது இல்லாம அஞ்சு பேர் படுகொலை. இவர்கள் இன்றைக்கு வேஷம் போட்டுக்கொண்டு மீண்டும் நாங்க தான் அதிமுகன்னு ஓட்டு கேட்டு ஒரு கோஷ்டி வருது. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்தது ஒன்று செஞ்சாங்க, நீங்க எல்லாம் யாரும் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இளம் பெண்கள் இருக்கிறீங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மறந்து விட்டீர்களா? தூத்துக்குடியில் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் துப்பாக்கி சூடு நம்ம மணிமாறனுக்கு தெரியும், டாக்டர் செழியனுக்கு தெரியும். ஒரு காலத்துல விவசாயிகள் போராட்டம் நடந்தப்ப துப்பாக்கி சூடு நடந்ததுன்னு சொல்லுவாங்க. எடப்பாடி ஆட்சியில, அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா மறைந்த பிறகு தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு பதிமூணு பேரை குருவி சுடுற மாதிரி சொல்றாங்க. அதுல ஆம்பளைங்க எத்தனை பேருனா பதினோரு பேர் ஆம்பளைங்க, ரெண்டு பெண்கள். இதே நான் கேட்கிறேன், இந்த அதிமுகவுடைய தலைவியாக ஜெயலலிதா இருந்தால், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அன்றைய தினம் எடப்பாடிக்கு பதிலாக ஜெயலலிதா இருந்தா பதிமூணு பேர் அந்த அம்மா சுட்டு கொல்லுமா?
பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டார்கள். அதில் என்ன கொடுமை என்று சொன்னால், பதினைஞ்சு வயசு பொண்ணு, பதினேழு வயசு, அந்த பொண்ணுடைய பேரு சாலினி. அது என்ன பண்ணியிருக்குது, அந்த போராட்டத்துக்கு நீங்கள்லாம் இப்போ எப்படி மீட்டிங்க்கு வந்திருக்கிறீங்களா, அதே மாதிரி அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு போராட்டத்துக்கு அந்த அம்மா போயிருக்குது. காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சு தூக்கு போனியில் போட்டு போயிருக்கு. இது போகிறப்ப மறந்தாப்புல சாப்பாடு எடுக்காமலே போராட்டத்துக்கு போயிட்டாங்க. இது மத்தியானம் அறப்பரிச்சைக்கு போகணும். போகிறப்ப இந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு போகணும்னு தூக்கு போனியிலிருந்து எடுத்துக்கிட்டு இவங்க கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே அங்கே சென்று இந்த பொண்ணு அம்மா கையில தூக்கு போனியை கொடுத்துட்டு கலெக்டர் ஆபீஸ் வாசப்படிக்கு வருது. அங்க காவல்துறை நெத்தியிலே பொட்டு வைக்க வேண்டிய வயதில், பதினேழு வயதில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து அதே இடத்தில் கொல்லப்படுகிறார். மொத்தம் பதிமூணு பேர். ஏழை எளியவர்களுடைய உயிர் என்ன உங்களுக்கு காக்கா குருவி போன்றதா? பதிமூணு பேரை சுட்டு கொன்ற பாவிகள். இதையெல்லாம் மறந்துவிட்டா மீண்டும் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு வர முடியும்? இதை சிந்தித்து பாருங்கள். அதற்கடுத்தது நீங்க யாரும் மறக்க மாட்டீங்க. இதெல்லாம் இவ்வளவு பேர் தாய்மார்கள் இருக்கிறதுனால நான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மறந்து விட்டோமா? நூத்துக்கணக்கான பெண்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டி அவர்களை நிவாரணப்படுத்தி எத்தனை கொடுமைகளை அவர்கள் செய்தார்கள். அதில் ஒரு பெண், அண்ணா நான் உங்களை அண்ணன் மாதிரி நினைக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று கதறி அழுததை கூட பொருட்படுத்தாமல் நூத்துக்கணக்கான பெண்கள், அதுல ஒரு டாக்டரும் அடக்கம், அத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்தவர்கள் இன்னைக்கெல்லாம் ஜெயில் இருக்கிறாங்க. பெண்களை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கிறது? இதே ஜெயலலிதா இருந்தா அன்னைக்கு நூற்றுக்கணக்கான பெண்களை இவர்கள் சீரழித்தார்களே, விட்டு விடுமா அந்த அம்மா? அதிமுகவை சேர்ந்த தொடர்புடைய முற்ற முக்கிய குற்றவாளிகள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொடநாடு கொள்ளையும் கொலையும் நாம் மறக்கக்கூடாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எடப்பாடி ஆட்சியின் சிகப்பு கரை. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, நூத்துக்கணக்கான பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. இது அதிமுக பெண்களுக்கான கட்சி என்று சொல்வதற்கு அருகதையே இல்லாத கட்சி. இத்தனை கொடுமைகளை செய்தவர்கள் மீண்டும் ஏதாவது ஒரு உருவத்தில் உங்களிடத்திலே ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு இப்ப வருவாங்க. நான் இவ்வளவு சாதனைகளை பட்டியலிடுகிறேனே, அவர்களால் உன்னை சொல்ல முடியுமா? இவளை செய்திருக்கிறோம், அதை செய்திருக்கிறோம், இதை செய்திருக்கிறோம்னு சொல்றோமே, ஏதாவது செய்யறதா சொல்ல முடியுமா அவங்களால்? சிந்தித்து பாருங்கள். இவங்களுக்கு அப்ப யாரு ஒருத்தர் இருக்கிறார், யாருமா சொல்லுங்க? நானேவா சொல்றது? மோடி. கரெக்டா சொல்லிட்டேன். அதுவும் அந்த சைடு தான். மோடி மோடி என்ன பண்ணார்? ஏழை எளிய மக்கள் தாங்கள் பெற்ற கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கெஞ்சினார்கள். ஆனால் மோடியின் காதில் அது விழவில்லை. மாறாக அவர் செய்தது அதானிக்கும் அம்பானிக்கும் நீரா மோடிக்கும் லலித் மோடிக்கும் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து இன்றைக்கு வங்கியை திவாலாக்கினார் மோடி. கேஸ் விலை குறையவில்லை, பெட்ரோல் விலை குறையவில்லை, டீசல் விலை குறையவில்லை. இன்னைக்கு கேஸ் விலை ஆயிரம் ரூபாயை தாண்டிடுச்சு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல போய் காய் வாங்கினா முதல்ல கத்திரிக்காவை ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க ஒரு கிலோ. அப்புறமேல போ அது சொல்றது ஐம்பது, அப்புறம் நாற்பது ரூபாய்க்கு போடுவாங்க. கொஞ்சம் வாய் சாமர்த்தியமா அவங்க மாதிரி இருந்தால் முப்பத்தஞ்சுக்கு வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி ஆயிரத்தி நூறு ஏற்றிட்டு இப்போ ஒரு நூறுரூவா குறைச்சிருக்கிறார் எலெக்ஷன் வந்த பிறகு. இதை விட பெரிய கொடுமை, பொள்ளாச்சியில் எப்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்ததோ அதே போன்ற குற்றங்கள் மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியின பெண்கள் நிவாரணப்படுத்தப்பட்டு தெருவிலே நிவாரணமாக இழுத்து செல்லப்பட்டார்கள். அதை ஒரு பதினைந்து வயசு பொண்ணு வீடியோ எடுத்தது, அந்த பொண்ணையும் சுட்டு கொன்னாங்க. இந்தியாவில் பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலம் மணிப்பூர்னு வெளிநாட்டுக்கார சொல்றான். இன்னைக்கு வீண் விளம்பரங்கள், மோடி அதை செய்தார் இதை செய்தார்னு வீண் விளம்பரங்கள். ஏதாவது ஒண்ணு வந்து சேர்ந்துதா? நாங்க இத்தனை சொல்றோமே, இன்னைக்கு எங்களுடைய திட்டங்களை எல்லாம் பட்டியலிட்டோமோ. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் பேசுகின்ற போது சொன்னாரு, இவ்வளவு திட்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா? பெண்களுக்கு கொரோனா காலத்தில் நிவாரணத் தொகையிலிருந்து, இலவச பஸ் பயணத்திலிருந்து, காலை சிற்றுண்டியிலிருந்து, உரிமை தொகை ஆயிரத்திலிருந்து, இலவச பஸ் பயணத்திலிருந்து இத்தனை திட்டங்களை செய்திருக்கிறோம். இதே இந்த நாமக்கல்லில் இருந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு எந்த காலத்திலும் செய்ய முடியாத சாதனை நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியில் புறவழிச்சாலை. இன்றைக்கு இது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும். மாநகராட்சியாக வந்தால்தான் அரசாங்கத்திடம் இருந்து அதிகமான பணம் வரும். நான் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கமணி பேசுறப்ப மாநகராட்சியில வரி ஏற்றி விடுவாங்கன்னு பேசுனார். சரி, அது என்னன்னு தான் எடுத்து அதிகாரிகிட்ட கேட்டேன். அந்த மாதிரிலாம் இல்லைங்க, பக்கத்துல கரூர் மாநகராட்சி ஆகி ரெண்டு வருஷம் ஆகி போய் பாருங்கன்னாரு. எதை சொல்லி ஓட்டு வாங்கலாம், பொய் பொய் பேசணும், அவ்வளவுதான் அவங்களுடைய எண்ணம். இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மூன்று நகர செயலாளருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒன்று சொல்லாத விட்டுட்டேன், எம்எல்ஏவும் சொல்ல, இந்த இணைக்கப்பட்ட பகுதியில் பாதாள சாக்கடைக்கு இன்னைக்கு முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாயில பாதாள சாக்கடை பணிகள்.
இங்க இருக்கக்கூடிய நயனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சாலை வசதியை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கின்ற பணிகளை நான் பட்டியலிட்டால் இன்னும் நேரம் பத்தாது. இன்னும் அடுத்தது அமைச்சர் பேசணும். இந்த இத்தனை பணிகளை செய்திருப்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த தமிழ் இனத்தையும் தமிழ் சமுதாயத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான். அந்த ஆட்சி நடைபெறுகின்ற ஆட்சியிலே உங்களுக்கு அனைத்து திட்டங்களும் கிடைக்க வேண்டும். உங்களுக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய வேட்பாளர் matheswaran. அவர் போற்றுகின்ற சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதிக்கட்டும் உதயசூரியன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வனத்துறை மந்திரி மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்.